வாழ்நாள அர்ப்பணிச்சு நான் காவல்துறை பணி அதை விட்டு விட்டு வெளியே வந்து ஒரு சாதாரண மனிதனாக விவசாயியாக இருந்த காலத்திலிருந்து எனக்கு அறிமுகம். எங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க, தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்முடைய பவுண்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக ஐயா நல்லசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய இந்த நேரத்தில் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மிக முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு நம்ம பகுதிக்கு தேனியிலிருந்து நேற்று கிளம்பி அங்கே பொதுக்கூட்டம் கட்சி நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு இரவோடு இரவாக இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக மட்டுமே, வேற எந்த நிகழ்ச்சியும் வச்சுக்கல, ஐயாவுக்கு அரசியல் நிகழ்ச்சி எதுவும் வச்சுக்கல, இந்த ஒரே ஒரு நிகழ்வுக்கு நான் வர வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய தமிழக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மக்கள் செல்வன் ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். ஒரு எளிமையான அற்புதமான ஒரு தலைவர். பழகுனீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க ஐயா, பழக பழக நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த எளிய ஒரு சிரிப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைவர், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவர் நம்முடைய பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் ஐயா டிடிவி தினகரன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த நிகழ்வுல நிறைய நம்முடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருந்து தொடர்ந்து விவசாய பெருமக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஐயா ஏ கே சண்முகம் அவர்கள் நம்மளோடு இருக்கின்றார்கள். என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா தங்கராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே இருக்கிறாங்க. மாநிலத்துடைய துணை செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எப்பொழுதுமே ஒரு சிரிப்பு முகத்தோடு எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஐயா சண்முகவேல், சி சண்முகவேல் இருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சுகுமாரன் அவங்க இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் எச் ஆர் அப்பாதுரை அண்ணன் இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரோகிணி என்கின்ற கிருஷ்ணகுமார் இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய முன்னாள் மேயர் அக்கா விஷாலாட்சி விஷாலாட்சி அக்கா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய மாநில விவசாய அணியினுடைய தலைவராக இருந்து இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு பின்னால் இருந்து நிறைய பணிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள். என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவியாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அக்கா மோகன் பிரியா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் வடுகநாதன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நம்மோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா செல்வி முருகேசன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்கா ஜோதீஸ்வரி கந்தசாமி அவர்கள் நம்மளோடு இருக்கிறாங்க. அண்ணா மௌன குருசாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், குடிமங்கலம் உழவர் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் மட்டுமில்லாம பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மௌன குருசாமி அண்ணன் அவர்கள், அண்ணன் அப்புசாமி அவர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க. இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் சற்குணம் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் அதே போல அன்பு சொந்தங்களே, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய கரத்திற்கு எப்பொழுதும் வலு தரக்கூடிய சுள்ளேர் உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்லமுத்து ஐயா. எத்தனையோ தமிழகத்துல பொய்யா சில விவசாய சங்கங்கள் பேசுறாங்க, அவங்களாம் கட்சியை சார்ந்து இருக்கிறாங்க. அந்த பொய்யை எல்லாம் தொடர்ந்து உடைத்து விவசாயிகளுக்காக எப்பொழுதும் பேசக்கூடிய சுள்ளேர் ஐயா செல்லமுத்து அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறது எனக்கு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. அதே போல இந்த நிகழ்வுல பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய தலைவராக நாராயணசாமி அண்ணன் அவர்கள், மிக முக்கியமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர். ஏன்னா அவரை முறையாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான், ஏன்னா நம்ம பகுதிக்கு வந்திருக்கிறார் ஐயா அவர்கள். அவருடைய தந்தையார் ரெண்டு பேருமே இந்திய ஜனநாயக கட்சி எதற்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நம்ம அந்த கொள்கையை படிக்கணுங்க ஐயா. காசு கொடுக்காம அரசியல் நடக்கணும், அரசியல்ல ஒரு நேர்மை இருக்கணும், குடும்ப ஆட்சி அரசியலுக்கு வரக்கூடாது, விவசாயிகளை மையப்படுத்தி அரசியல் இருக்கணும். இதெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகள். இன்னைக்கு அதனுடைய தலைவர் பல கல்வி நிறுவனங்கள் பல துறைகள்ல சாதனை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஐயா ரவி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் ஒரு நீங்க ரொம்ப பலமா கை தட்டணும், நம்முடைய பகுதிக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லோருடைய பேரை சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை, எல்லோரும் மேல கூப்பிட்டு அவர் கௌரவம் பண்ணி நாம் உட்கார வைக்கணும். காலத்தினுடைய அருமை கருதி எல்லாருடைய தலைவருடைய பேரையும் நான் சொன்னதாக நீங்க கருதி என்னை மன்னித்து அடுத்து என்னுடைய உரையை நான் பேசுறேன். அதனால யார் பேராவது நான் விட்டிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கணும் ஐயா. இப்ப நான் மேடையில் நான் குடிச்சது வந்து நீராங்க ஐயா, நீரா கொடுத்தாங்க. எப்பொழுது கல் முழுமையாக சட்டப்பூர்வமாக அது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வருதோ அன்னைக்கு முதன் முதலாக அந்த கல்லை குடி போவது நானு, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அண்ணன் ரவி அவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவரும். ஏன்னா நம்ம அரசியல் கட்சியில நாம் இருக்கிறோம், நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை நம்ம வயலேட் பண்ணக்கூடாதுங்க ஐயா. அந்த சட்டத்தை எடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டம். அந்த சட்டத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். மேடையிலிருந்து அதை ஆரம்பித்திருக்கின்றோம். வருகின்ற காலத்துல நிச்சயமா அது நடக்கும். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க ஐயா. கல் போதை இல்ல நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அனுமதி இல்ல. Indian made foreign liquor I M F L டாஸ்மாக்ல என்ன இருக்குதோ அதெல்லாம் அனுமதி இருக்குன்னா விவசாய பெருமக்களுக்கு நல்லா தெரியுங்க ஐயா. தெரிஞ்சவங்க தான் இங்க இருக்கிறீங்க. தொலைக்காட்சி மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்களுக்கும் பேசுறதுக்காகத்தான் டிடிவி அண்ணன், ரவி அண்ணன் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க, விவசாய சங்க தலைவர்கள் இருக்கிறீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கல்லை பத்தி தெரியும். என்னதான் கல் எடுத்து நீங்க ஆராய்ச்சி பண்ணாலும் மேக்சிமம் மேக்சிமம் அதனுடைய alcohol content three point eight percent, மூன்று புள்ளி எட்டு சதவீதம்.
ஏன் அப்படின்னா நம்ம உடனே ஓ போதை அப்படின்னாவே நம்ம மனசுல கிருகிருன்னு வந்துருது. ஓ போதைன்னா நம்ம தொடக்கூடாது. இது இயற்கையாக உருவாகக்கூடிய ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்ல வரக்கூடிய ஒரு ப்ராசஸ் ஐயா. ஈஸ்ட் வந்து உள்ள இருக்கக்கூடிய சுகரை சாப்பிடும் பொழுது பை ப்ராடக்டா ஆல்கஹாலை விடுது. சோ மூன்று புள்ளி எட்டு சதவீதம் ஒரு கல்லுல இருக்கு. ஒரு சாதாரண பியர் பாட்டில் டாஸ்மாக்ல வாங்குறோம் அப்படின்னா பன்னிரெண்டு சதவீதத்துல ஆரம்பிச்சு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். சில பியர் முப்பது பர்சன்ட் வரைக்கும் ஒரு பியர்ல இருக்குதுங்க ஐயா. சரி, இல்ல நான் ஜின்னு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆல்கஹால் பொருளை பாத்தீங்கன்னா நாற்பது சதவீதம் அதுல ஆல்கஹால் கண்டென்ட். இன்னைக்கு யாராவது கள் வந்து ஒரு போதை தரக்கூடிய பொருள், அதை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா அன்பு நண்பர்களே நல்லா உணர்ந்துக்குங்க. இதுல மூன்று புள்ளி எட்டு சதவீதம் நேச்சுரலி பிரசன்ட் ஆல்கஹால் இருக்கு. அது இயற்கையாக அந்த ப்ராசஸ்ல உருவாகக்கூடியது. அதுல எந்த விதமான யாருக்கும் ஒரு போதையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. உணவுப் பொருளுக்கு நான் ரெண்டாவது வர்றேங்க ஐயா. ஆனா டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுபானங்களுக்கு பன்னிரெண்டு சதவீத பியர்ல ஆரம்பிச்சு நாற்பது, அது அது ட்ரிபிள் டிஸ்டிலேஷன். ஃபர்ஸ்ட் டிஸ்டிலேஷன் பண்ணும்போது அறுபத்தி நான்கு சதவீதம் இருக்குங்க ஐயா அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். அதை டிஸ்டிலேஷன் செஞ்சு செஞ்சு குறைச்சு அது நாற்பது சதவீதத்திற்கு இப்ப டாஸ்மாக்ல விற்கக்கூடிய ஒரு மதுபானத்தினுடைய ஆல்கஹால் கண்டென்ட், போதையினுடைய கண்டென்ட் அங்க இருக்கும். சோ எந்த அடிப்படையிலும் கள் என்பது ஒரு போதை வஸ்துன்னு யாராச்சும் சொன்னா நீங்க நம்பாதீங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்தியாவில் நம்ம சில பொருட்கள் போறதில்ல, ஐரோப்பியா போய் ஐரோப்பா நாட்டுக்கெல்லாம் போய் சில ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல எழுதியிருப்பான் கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால் அப்படின்னு. ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா ஐரோப்பிய நாடுல சில நாடுகள்ல ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சீங்கன்னா அதுல கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால் இருக்கும். ஆனா இந்தியாவில் நாம அது போடுறது இல்லை. ஏன் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால் நாங்க ஐயா, அந்த ஜூஸை நீங்க சும்மா வச்சிருந்தாவே அதுல இருக்கக்கூடிய சுகரை ஈஸ்ட் சாப்பிட்டுச்சுன்னா ஆல்கஹாலை கொஞ்சம் வெளிவிடும். அது பை ப்ராடக்ட் தான் ஆல்கஹால். அப்ப நேச்சுரலா நீங்க ஒரு ஜூஸ் நடிச்சு குடிச்சா கூட எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா ஆல்கஹால் கண்டென்ட் ஒரு point five percent, point seven percent, one percent. அதனால யாராச்சும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் போய் ஜூஸ் பாக்கெட்டை வாங்கி திருப்பி பார்த்தீங்கன்னா கண்டைன்ஸ் ட்ரேசஸ் ஆஃப் ஆல்கஹால்ங்கிற வாக்கியம் இருக்கும். இந்தியாவில் நம்ம பயன்படுத்துறது ஏன்னா மூன்று புள்ளி எட்டுங்கிறது it is nothing, அதுல ஒண்ணுமே இல்லைங்க. அதனால குழந்தைகள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால் தான் இதை உணவுப் பொருளாக நம்ம பார்க்கிறோம். இதை உணவுப் பொருளா, இது ஏன் உணவுப் பொருள் நாங்க ஐயா, இதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வேற எந்த உணவுலையும் கிடையாது, எங்கேயும் கிடையாது. உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுல பாராளுமன்றத்துல பிப்ரவரி மாசம் இருபத்தி நான்காம் தேதி இன்று பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடியவர், அன்று காங்கிரஸ் கட்சியில இருந்த அண்ணன் கார்வேந்தன் அவர்கள் பாராளுமன்றத்துல பேசுறாங்க ஐயா. அவர் பேசின ஸ்பீச் என் கையில இருக்குதுங்க ஐயா. அந்த புத்தகத்துல அவருடைய ஸ்பீச் இருக்கு.
இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுல rule number three seventy seven. நீங்க பாராளுமன்றத்துல முன்னூத்தி எழுபத்தி ஏழு ரூல்ல பேசினா பதினஞ்சு நாள்ல சம்பந்தப்பட்ட அமைச்சர் பாராளுமன்றத்துல பதில் சொல்லணும். அந்த ரூல்ல பேசுறார். யாருக்கு பேசுறாங்க ஐயா? விவசாயத்துறை அமைச்சர் சரத்பவார் அவருக்கு பேசுறார். என்ன சொல்றாருன்னா, ஐயா பனைமரம் தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய பால், அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பாருங்க, டோடி பாம் மில்க், இது பால், வேற ஒண்ணும் கிடையாது. இயற்கையாக தாய்ப்பாலை போல இந்த இரண்டு மரத்திலிருந்து வரக்கூடிய பால், அதை பத்தி நான் இன்னைக்கு பேச விரும்புறேன். இது வந்து Malaysia, Sri Lanka, Singapore, Nigeria, Central Western Africa, வடகிழக்கு ஏசியா எல்லா பகுதியிலும் இருக்குங்க ஐயா. இதுல பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் இருக்கு. இத அமெரிக்கா, யூகேல இருக்கக்கூடிய scientist K C Browning, C Y Simons அவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரிசர்ச் பேப்பர்ல கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதுல விட்டமின் பி ஒன் இருக்கிறதா அன்னைக்கே சொல்றாங்க ஐயா. யூனிவர்சிட்டி ஆஃப் மலேசியால பி சி லியாங் அப்படிங்கிற அறிஞர், அவரும் ஆரம்ப காலகட்டத்துல இத வந்து கோகனட் ஹெர்பல் மில்க்ங்கிறாங்க. அதாவது நாம் இன்னைக்கு கல்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம், இயற்கையாக உருவாகக்கூடிய கோகனட் ஹெர்பல் மில்க், இயற்கை பாலுங்கிறாங்க. இதை நீங்க பாருங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈஸ்ட் செல்ஸ், இதுல ஈஸ்ட் செல் அலைவா இருக்கிறனால தான் நாம ஏன் மூன்று புள்ளி எட்டு சதவீதம் அதுல போதை இருக்குன்னு நாம சொல்றாங்க, ஏன்னா ஈஸ்ட் இருக்கிறனால. அந்த ஈஸ்ட் இருக்கிறனால தான் அதுல தயமின் பி ஒன் இருக்கு, அது வேற எங்கேயும் கிடைக்காது, இது மாதிரி இயற்கை பொருள்ல கிடைக்கும். ரிபோஃபிளாவின் பி சிக்ஸ் இருக்கு. இதையெல்லாம் பேசி டிபிக்கு, ஆஸ்தமாக்கு, லங்கு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு தீர்வு. அதனால தயவு செய்து இந்தியால மத்திய அரசு நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்து மாநில அரசுக்கு அறிவுறுத்தி டோடி எல்லா பக்கம் கொண்டு வாங்கன்னா ஒரு முறை. உங்களுக்கு தெரியும், மாநில அரசு கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நமக்கு முதல்ல இருந்து தெரியுங்க ஐயா. பதினஞ்சு நாள் கழிச்சு சரத்பவார் அவங்க பதில் சொல்றாங்க. இந்த கேள்விக்கு சரத்பவார் அவங்க பாராளுமன்றத்துல பதில் சொல்றாங்க. சரத்பவார் அவர்கள் பாராளுமன்றத்துல அன்னைய விவசாயத்துறை அமைச்சர் ஒத்துக்கிறாங்க, ஆமாம், கல் என்பது உணவு பொருள் தான், இதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று. இன்னைக்கு கார்வேந்தன் ஐயாவை பேச வர்றாங்க ஐயா, ஒரு குறிப்புக்காக நான் சொல்றேங்க ஐயா. அதனால எந்த அடிப்படையில பார்த்தாலும் கல்லை பொறுத்தவரை நாம் தொடர்ந்து தடை செய்து வைத்திருப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா காலம் மாறிடுச்சுங்க ஐயா, காலகட்டம் மாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காரம் வேற. அப்ப டாஸ்மார்க் அப்படின்னு ஒரு பெரிய மிருகம் இல்லைங்க ஐயா. டாஸ்மார்க்னு இவ்வளவு பெரிய மிருகம் இல்லை. இந்த மிருகம் இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்குதுங்க ஐயா. டாஸ்மார்க் மட்டும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு வருமானம் சம்பாரிச்சு கொடுக்குது. ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வருமானம் சம்பாரிச்சு கொடுக்குது. நம்ம நிறைய பேர் நினைச்சுக்குவோம், ஓ டாஸ்மார்க் வருமானம் ஐம்பதாயிரம் கோடி. இல்லைங்க ஐயா, டாஸ்மார்க்கினுடைய அரசுக்கு கட்டக்கூடிய வரி, அந்த வருமானம் தான் ஐம்பதாயிரம் கோடி. டாஸ்மார்க்ல சாராய ஆலைக்கு வரக்கூடிய லாபம், டாஸ்மார்க்குக்கு பை ப்ராடக்ட் சப்ளை பண்றவங்க, பேக்கேஜிங், பேக்கிங், சாராய ஆலையில பொருள் கொடுத்து அதன் மூலமாக இந்த சாராயத்தை செய்யறவங்க, அவர்களுக்கு வரக்கூடிய லாபம் ஒரு லட்சம் கோடிங்க ஐயா. உங்களுக்கு தெரியும், வரி என்பது முப்பது நாற்பது சதவீதம் தான் லாபத்துல போடுறோம். சோ ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு நேரடியாக வருமானமும், குறைந்தபட்சம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கை நம்பி இருப்பவங்க, சாராய ஆலைகளை நம்பி இருப்பவங்களுக்கு வரக்கூடிய வருமானம். சோ ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் லாபம் மட்டும் ஒரு வருஷத்துக்கு சாராய ஆலையும் டாஸ்மாக் நிறுவனம் எடுத்து வெளியே வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அது பிரச்சனை இல்லைங்க. எண்பத்தி ஏழுல இல்ல கல்லு நல்லதுதான், ஆனா கல்லுல சில பேர் மாத்திரையை போட்டு விட்டுறாங்க, அந்த மாத்திரையை சில பேர் குடிக்கிறாங்க அப்படிங்கறக்காக தடை வந்துச்சு. அது சிறிது காலம் தான் வந்திருக்க வேண்டிய தடை. அன்னைக்கு நமக்கு தெரியும், எண்பத்தி ஏழுல நமக்கு இந்த விதமான நோய்கள் யாருக்கு இவ்வளவு இல்லைங்க ஐயா. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு காலம் வேறு, சூழ்நிலை வேறு, காலகட்டம் வேறு. அன்னைக்கு அரசே சாராயம் விற்கல, தனியார் சாராயம் வித்தாங்கன்னா கூட தமிழகத்துல யாரும் இந்த அளவுக்கு குடிக்க அடிமையாகல. இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுதுங்க ஐயா, தமிழகத்துல இது சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு. தமிழகத்துல எத்தனை பேர் குடிக்க அடிமையா இருக்கிறாங்கன்னு பாருங்க. பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவர்களுடைய மக்கள் தொகை தமிழகத்துல ஐந்து புள்ளி எட்டு கோடி, ஆண்கள் இரண்டு புள்ளி எட்டு ஏழு கோடி. தமிழகத்துல இன்னைக்கு குடிப்பவர்கள் மட்டும் ஒரு ஆய்வறிக்கை ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இருப்பதா சொல்றாங்க. ஒரு கோடியே பத்து லட்சம் பேர். இதை வச்சு கால்குலேட் பண்றாங்க ஐயா. இவர்களுடைய உற்பத்தி திறன் இந்த செயற்கை மதுவுனால, கெமிக்கல்னால இவருடைய உற்பத்தி திறன் மட்டுமே ஓர் ஆண்டுக்கு எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருமான இழப்பு. அவங்களாம் குடிக்கிறனால அவங்களுக்கு வரக்கூடிய உடற்பிரச்சனை, வேலை செய்ய முடியாம, செயற்கை செயற்கையாக கெமிக்கல் மூலமாக வரக்கூடிய மதுபானங்கள்னால எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு. அப்ப நாட்டுக்கு I M F L, Indian made foreign liquor, டாஸ்மாக்ல விற்கக்கூடிய பொருள்னால யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. டாஸ்மார்க் நிறுவனத்தை நடத்துறவங்களுக்கு லாபம், சாராய ஆலையை நடத்துறவங்களுக்கு லாபம், வேற யாருக்கும் லாபம் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும் ஐயா. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலம் மாறிடுச்சுங்க ஐயா. எண்பத்தி ஏழு நம்ம குறை சொல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலம் மாறிடுச்சு. ஒரு பக்கம் விவசாயிகளை ஊக்குவிக்கணும், இயற்கை பொருட்களை சந்தைக்கு கொண்டு வரணும், அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு எல்லோருக்கும் சத்தான ஒரு பால் கிடைக்கணும், குடி மதுவுக்கு அடிமையானவங்களை வெளியே கொண்டு வரணும். எப்படித்தான் நீங்க யோசிச்சாலும் கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க ஐயா. நம்ம ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம், ஒரு அரசியலா பேசுறோம், ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறை சொல்றேன், நான் அதுக்கே போலிங்க ஐயா. நீங்க எந்த அடிப்படை ஆதாரத்தை வச்சு பார்த்தீங்கன்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேறு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வேறு. இன்னைக்கு கல்லை ஏன் திறந்து விட மாட்டாங்க? இப்ப அடுத்த கேள்வி, நீங்க இல்லைங்க காமன் சென்ஸா பேசுறீங்க, அண்ணன் டிடிவி அண்ணன் பேசுனாங்க, அடுத்த அண்ணன் ரவி அண்ணன் பேசுறாங்க, தலைவர்களுக்கு அப்போஸ் எங்களை விட அதிக நாலேஜ் அவங்களுக்கு இருக்கு, இந்த ஃபீல்டு சம்பந்தமா அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லைங்க ஐயா. அப்ப ஏன் திறந்து விட மாட்டாங்க? இதுதாங்க ஐயா நாம கேட்க வேண்டிய கேள்வி.
திராவிட முன்னேற்ற கழக அரசு இவ்வளவு எவிடன்ஸ் இருந்தும் ஏன் திறக்க மாட்டாங்க? அப்ப எந்த லாபி திராவிட முன்னேற்ற கழக அரசை வழிநடத்துகிறது? சாராய ஆலைகள் யார் கையில் இருக்கு? அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்கள் எந்த கட்சியில் இருக்காங்க? அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாங்க? இது அடிப்படையாக ஒரு விவசாய பெருமக்கள் கேட்க வேண்டிய கேள்வி. என்னை கள்ளுக்கடையை திறக்கும் பொழுது பாதிப்புக்குள்ளாரவங்க இன்னைக்கு அரசியல்ல ஆட்சியில் இருக்கிறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் தமிழகத்துல கள்ளுக்கடையை திறப்பதற்கு அனுமதி இல்லைன்னு தொடர்ந்து சொல்றாங்க. ஐயா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு விவசாய பெருமகன் கல்லை இறக்குறாங்க, அதை எப்படி ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு எந்த சப்ளை செயின்ல அதை கொண்டு போகணும்? எல்லாரும் போய் மரத்து கீழே குடிக்க முடியாதுங்க ஐயா, எல்லாருக்கும் அந்த வசதி இல்லை. ஒரு கல்லோ நாம இங்க குடிச்ச நீராவோ தெலுவோ சிட்டிக்குள்ள போகணுங்க ஐயா, சென்னைக்கு போகணும், கோயம்புத்தூருக்கு போகணும், மதுரைக்கு போகணும், அவங்க அதை குடிக்கணும். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, மரத்திலிருந்து இறக்கப்படக்கூடிய கல் நீராவை ஒரு மாநகரத்துக்கு கொண்டு போறதை எப்படி ரெகுலேட் பண்ண போறோம்? விவசாயிகளுக்கு எவ்வளவு அதுல வருமானம் வரணும்? ஒரு பானை கல் ஒரு விவசாயி இறக்குறாங்கன்னா விவசாயிக்கு எவ்வளவு வருமானம் வரணும்? அதிகாரம் ஆட்சிங்கிறது எங்க வரணும்? குவாலிட்டி பியூரிட்டி எப்படி செக் பண்ணணும்? ஏன்னா எங்கேயாச்சும் கல்லு கெட்டு போயிடக்கூடாது, அதையும் பார்க்கணும். இதுதாங்க ஐயா எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை சால்வ் பண்றதுக்கு ஒரு மாசம் போதுங்க ஐயா, சால்வ் பண்றதுக்கு ஒரு மாசம் போதும். அதிகாரிகள் எவ்வளவு தூரம் உள்ள வரணும், அதிகாரிகள் பங்களிப்பு எவ்வளவு இருக்கணும், விவசாய பெருமக்களுக்கு முழுமையாக வரக்கூடிய பணம் எவ்வளவு, இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க ஐயா. எனக்கு அரசு சொல்லக்கூடிய இரண்டாவது காரணம், இல்ல இல்ல நீங்க சொல்ற கல்லு கரெக்ட் தான், ஆனா எல்லா விவசாயிகளும் இறக்கி அங்கேயே குடிக்க மாட்டாங்கல்ல. டாஸ்மார்க்கா இருந்தா அது பாட்டில் போடுறோம், குவாலிட்டி கண்ட்ரோல் பண்றோம், செக் பண்றோம், அது வந்து ஒரு கடைக்கு வருது, நாலு பேர் போய் வாங்குறோம். இந்த மாதிரி இல்லாத காரணத்தை எல்லாம், உப்புச்சப்பு இல்லாத காரணத்தை எல்லாம், பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்தை எல்லாம் ஊதி பெரிதாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த கல்லை பற்றி யாராச்சும் பேச ஆரம்பிச்சாவே உடனே வெந்தண்ணி எடுத்து மேல ஊத்திடுறான். ஆமா, அதுக்கு மேல அது டேக் ஆஃப் ஆகாம இருக்குங்க. அதனால் தான் இந்த அமைப்பினரை நம்ம பாராட்டணும், நம்முடைய தலைவர்களை பாராட்டணும். விழுப்புரத்திலே முதல் மாநாடு, விழுப்புரத்துல முதல் மாநாடு. தொடர்ந்து அந்த பகுதியினுடைய விவசாயிகளை ஒருங்கிணைச்சு நீங்க கீழ இருந்து ஆக்ரோஷமா பேசுங்க. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அண்ணன் டிடிவி அண்ணன் சொன்னாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் வாக்குறுதியாகவே அதை கொடுத்து நாங்க கொண்டு வர்றோம், கள்ளுக்கடைகளை திறக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம், எங்களால் செய்ய முடியும் அண்ணன் சொன்னாங்க. இதை மத்த கட்சிகளையும் சொல்ல சொல்லுங்க. அதாங்க ஐயா நம்ம பேசுறது, மத்த கட்சிகளையும் சொல்ல வைங்க. விழுப்புரத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த பகுதி கொங்கு பகுதிக்கு வந்துட்டோங்க ஐயா. அடுத்து அண்ணன் அவங்க சொன்னாங்க, தென் தமிழகத்துக்கு போலாம், தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த பகுதிக்கு போலாம், ஏகப்பட்ட பனைமரம் தென்னை மரம் இருக்கக்கூடிய பகுதி, பனைமரம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, அங்கேயும் போலாம். சோ தமிழ்நாடு முழுவதுமே இது போன்ற கூட்டத்தை நாம் கொண்டு செல்லும் பொழுது மக்கள்கிட்ட தானா ஒரு எழுச்சி வந்துடும். ஐயா, எந்த அளவுக்கு முதியவர்கள் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் எங்க இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இளையவர்கள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இளைய, அதான் இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய ஆச்சரியங்க ஐயா. அந்த அளவுக்கு இளையவர்கள், கம்ப்யூட்டர் படிச்சவங்க, ஐடி படிச்சவங்க எல்லாம் தோல் மேல விவசாய துண்டு போட்டுட்டு விவசாயத்துல இறங்கின குழந்தைகள் அன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க அதை வித்தியாசமா பாக்குறாங்க. அவங்க நெரட்டு வேற மாதிரி பேசுறாங்க. இதுல எந்த விதமான தவறும் இல்லை, கல்லை கொண்டு வருவதற்கு என்ன பிரச்சனை? அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க, வருகின்ற காலத்துல போதையில தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் டாஸ்மாக்கால மட்டும்தான் உருவாச்சு. அதை காப்பாற்ற வேண்டிய கடமை விவசாயிகளுக்கு இருக்கு. அதே நேரத்துல அடுத்த கட்டம் விவசாயம் செய்யறதுக்கு இளைஞர் ஒருத்தர் வரணும். அப்படின்னா விவசாயத்திலிருந்து வருமானத்தை உருவாக்கணும். அதற்கு கல்லு நம்மை பொறுத்தவரை அருமையான வாய்ப்பு. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள், நான்லாம் சின்ன வயசுல தெளிவு குடிச்சோங்க ஐயா. நம்ம ஊர்லயே மரத்துல கட்டுவோம், அதை பிறகு நம்மகிட்டயே வந்து தெளிவு காய்ச்சுவோம், கருப்பட்டி நாமளே எடுப்போம். அப்படித்தான் நாமெல்லாம் சின்ன குழந்தையில பார்த்தோங்க ஐயா. காலையில காஃபி யாருமே குடிக்க மாட்டோம், எல்லாம் தெளிவு தான் குடிப்போம். நீங்க ஒரு ஒரு பாட்டில் தெளிவு குடிச்சிட்டீங்கன்னா போதுங்க ஐயா, எதுவுமே வேண்டாம். ஆனா என்னுடைய குழந்தைக்கு அந்த வாய்ப்பு இல்லைங்க ஐயா. உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு நகரத்தில் இருக்கக்கூடிய எந்த குழந்தைக்கும் ஒரு பனைமரத்தை ஏதோ வரக்காட்டுல நிற்கக்கூடிய ஒரு ஒரு மரமாக பார்க்கறாங்களோ தவிர, ஒரு பனைமரம் மட்டுமே நூத்தி அறுபத்தி நான்கு வகையான பொருட்களை கொடுக்க முடியும் அப்படின்னு எத்தனை குழந்தைக்கு தெரியுங்க ஐயா. அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாசம் ஆளுநர் ஐயா அவர்களுக்கு முதல்வர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு அறிக்கை கொடுத்தோம். முன்னூத்தி ஐம்பது பக்க அறிக்கை. தமிழகத்துல எப்படி டாஸ்மார்க் மூடுறது, மூன்று ஆண்டுகள்ல எப்படி கள்ளுக்கடைகளை திறப்பது, டாஸ்மார்க் மூலமாக உங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம். அன்னைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடிங்க ஐயா, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருந்துச்சு. நாங்க போட்ட கணக்குல டாஸ்மார்க் இன்னைக்கு நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி இருக்கு. தமிழகத்துல முழுமையாக தென்னை மரத்தையும் பனைமரத்தையும் அரசு பயன்படுத்துறாங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானம் சேர்க்க முடியும் என்கின்ற கொள்கை விளக்க ரிப்போர்ட் கொடுத்து, அதுல கல்லு மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானமே இன்னைக்கு டாஸ்மாக்ல வரக்கூடிய வருமானத்தை விட அதிகமா இருக்கும்னு சொன்னோம். அதை விட இரண்டு மடங்கு வருமானம் விவசாய பெருமக்களுக்கு இருக்கும் என்பதை அந்த ஆய்வறிக்கையில போட்டிருக்கோங்க ஐயா. பிஜேபி தமிழ்நாடு வெப்சைட்ல அது இருக்கு. யாருக்காவது ஆர்வம் இருக்கு, நேரம் இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்க அதை டவுன்லோட் பண்ணி நேரம் இருக்கும்போது படிச்சு பாருங்க ஐயா. ஒரு கல் அறிக்கை அதுல கொடுத்திருக்கோம். எப்படி கல்லை திறப்பது, மூன்று ஆண்டுகள் எப்படி படிப்படியா கொண்டு வருவது, குவாலிட்டி கண்ட்ரோல் எப்படி கொண்டு வர்றது, விவசாய உற்பத்தி நிறுவனங்களை மையமா வச்சு விவசாயிகள் ஒரு பக்கம், விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள் ஒரு பக்கம் மையமா வச்சு அரசு ஒரு பக்கம், எப்படி விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லாம வருமானம் வரக்கூடிய வகையில ஒரு கல்லை ஒருத்தரை கொண்டு போறது, தமிழகம் முழுவதும் குவாலிட்டி கண்ட்ரோல் பாயிண்ட் எத்தனை இடத்துல போடணும், எப்படி இதை ஃபெர்மெண்டேஷனை கண்ட்ரோல்ல வச்சு த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தாண்டாம எப்படி வைக்கிறது, பல விஷயங்கள் பேசியிருக்கிறோம் ஐயா. ஆனால் அண்ணன் சொன்னது போல நாம் ஏதோ வாய் சவடால் விடுவதற்காக இங்க வரலீங்க ஐயா. விவசாய பெருமக்கள்கிட்ட நாம அன்போடு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு திட்டத்தோடு தான் தேசிய ஜனநாயக கூட்டணி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். திட்டத்தோடு எங்களால் இதை செய்ய முடியும், இப்படித்தான் செய்ய போகின்றோம். விவசாய பெருமக்களுக்கு நிச்சயமாக இதன் மூலமாக வருமானத்தை உருவாக்க முடியும் என்று நாம் சொல்லுகின்றோம். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும் ஐயா. பீகார்ல இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல குறிப்பாக நம்முடைய சில அரசியல்வாதிகளுக்கு பீகார் மாநிலத்தை திட்டுவதே வாடிக்கையா இருக்கு. யாராவது பீகார் பக்கம் போனீங்கன்னாங்க ஐயா, தக்னி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குதுங்க ஐயா பீகார்ல, தக்னி. அந்த கிராமத்துல வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக காவல்துறை ஒரு கிரிமினல் வழக்கு அந்த கிராமத்துல பதிவு செய்யலைங்க ஐயா. தக்னியில ஒரு எஃப்ஐஆர் அந்த கிராமத்துக்குள்ள இதுவரைக்கும் பதிவாகல, ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அதற்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் அங்கே எண்ணும் எழுத்தும் ஆற்றல், கற்றல் ஆற்றல் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஐயா லிட்ரஸி ரேட். என்னன்னு நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா இன்னைக்கு பீகார்ல மது விலக்குன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. மது விலக்கு, அதாவது மதுவை நாங்க ஐஎம்எஃப்ல விட மாட்டோம் அப்படின்னு. அது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கரை கிராமத்துக்குள்ள ஒப்பந்தம் போட்டு அனுமதிக்காத ஒரு கிராமம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பீகார்ல மதுவிலக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல மொத்த பீகார்ல முப்பத்தி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்குதுங்க ஐயா. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தி ஏழு சதவீதம் பீகார்ல குறைஞ்சிருக்கு. பதினெட்டு லட்சம் ஆண்கள் ஒபீஸ், அவங்களுடைய பிஎம்ஐ இருபத்தி அஞ்சுக்கு மேல இருந்தவங்க இருபத்தி ரெண்டுக்கு, பதினெட்டு லட்சம் ஆண்கள் வயிறு பருமானமா இருக்கிறவங்க கீழே வந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் சகோதரர் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நடிகரோட தமிழ்நாட்டுல வேலை செய்யறார். அந்த நடிகர் என்ன சொல்றாருன்னா, பத்தாவது பாட்டில் நான் குடிக்க, ஆண்டவா கொண்டாச்சியர்ஸ், இதெல்லாம் படத்துல வரக்கூடிய வரிகள் ஐஎம்எஃப்எல் லிக்கருக்கு. ஆனா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகாருக்கு போகும்போது அவர் பேச்சு எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த அரசியல் களத்துல அது வேற மாதிரி இருக்கும். பீகார்ல மதுவிலக்கு எதுக்கு வேணும், மதுவிலக்கே வேண்டாம், அரசுக்கு வருமானம் வேணும், திறந்து விடுங்க. ஐயா நம்ம அரசுக்கு வருமானத்தை பத்தியே பேசல. அரசுக்கு வருமானம்ங்கிறது விவசாயிகளுக்கு வந்த பிறகு கொஞ்சம் அரசுக்கு வரணும். இதான் வந்து அர்த்த சாஸ்திரத்துல கௌட்டில்யா சொல்லியிருப்பது. அரசு எப்படின்னாங்க ஐயா, தேன் கூட்டுல கை வச்சு எடுத்துறணும். தேனெல்லாம் உங்களுக்கு, அந்த கையில ஒட்டின தேன் தான் அரசுக்கு. அரசு எடுத்து நக்கிட்டு போயிடணும். அதான் அரசுக்கு வர்ற வரி. நம்ம தேன் கூட்ட கையில எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு விவசாய பெருமக்களுக்கு கையில ஒட்டி இருக்கிற தேனை நீங்க நக்கிக்குன்னு சொன்னா எப்படிங்க ஐயா விவசாய பெருமக்கள் விவசாயம் பண்ண முடியும்? வரியினுடைய அடிப்படை தன்மை ஒற்ற தேன் தான் அரசுக்கு, ஒற்ற தேன் தான் அரசுக்கு. இந்த கல்லை பொறுத்தவரை கூட ஒற்றதாங்க ஐயா அரசுக்கு வரணுமோ தவிர முழு பகுதியும் விவசாயத்துக்கு வரணும். இல்ல நல்லசாமி ஐயா உன்னுடைய கருத்து நாங்க ரெண்டு பேரும் பல முறை இதை ஆர்கியூ பண்ணுவாங்க ஐயா பேசும் பொழுது. அரசுக்கு இங்க என்ன வேலை? கல்லை பொறுத்தவரை முழுமையா விவசாயத்துக்கு தான். நான் ஐயாட்ட சொல்லுவேன், ஐயா நியாயமான கருத்து தான், அரசுன்னு ஒண்ணு இடையில இருந்தா தாங்க ஐயா ரெகுலேட் பண்ண முடியும். அரசை கொஞ்சமா வச்சுக்குவோம், விவசாயிகளை பெருசா வச்சுக்குவோம், கையில ஒட்டுறது மட்டும் அரசு எடுத்துக்குவோம், முழுசா பானையில இருக்கிறதெல்லாம் விவசாயிகள் எடுத்துக்கிட்டோம்னு தொடர்ந்து ஐயாட்ட சொல்லிட்டு இருப்பேன். அதுல எனக்கும் நல்லசாமி ஐயாவுக்கும் பல இடத்துல பல கருத்து வேறுபாடுகள், எப்படி இதை செய்யணும்னு. ஆனா நோக்கம் என்னன்னா இதை செய்யணுங்க ஐயா, எந்த மாற்று கருத்தும் இல்ல. நோக்கம் வந்து பிராக்டிக்கலா ஓட்டு போடுற ஒரு ஜனம், ஓட்டு போடுறவங்க யோசிக்கணும். இவங்க ஏதோ பொத்தம் பொதுவா ஒரு பானை தூக்கிட்டு வந்து கல்லுன்னு சொல்ல, ஐயா நாம விவசாயத்துல இருக்கிறோம், நம்ம கல்ல தெரியுங்க ஐயா.
தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கு தெரியாதுங்க ஐயா. பானையில் ஏதோ வச்சிருக்கிறாங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். ஏன்னா அவங்க ஓட்டு போட்டு நம்ம மொத்தமா ஜெயிக்கும் பொழுதுதாங்க ஐயா விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும். அதனால் இது போன்ற நிறைய விழிப்புணர்வு பேரணிகள் தமிழ்நாடு முழுவதும் நடக்கணும். குறிப்பா இளைஞர்களை உள்ள கொண்டு வரணும். இந்த கள் இறக்கம் என்பது நம்முடைய சமகாலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்க்கணும். அதே நேரத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கிறோம். இந்த section four one A Tamil Nadu மதுவிலக்கு சட்டம். இன்னைக்கு ஒரு டிரக்கோனியன் பிரிவுங்க ஐயா. பெண்கள் மேல பாலியல் சீண்டுதல் கைது கிடையாது. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்களா, கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு அரசு வந்து நஷ்டீடு கொடுக்கும். இங்கெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஆனா விவசாய ஆராய்ச்சி கல்லை இறக்குனாங்கன்னா செக்ஷன் ஃபோர் ஒன் ஏல பதினஞ்சு நாள் ரிமாண்ட். இது தருமபுரியில பாக்குறவங்க ஐயா. ஜனவரி இருபத்தி அஞ்சு விழுப்புரம் முழுசும் பார்த்தோம், செங்கல்பட்டு பார்த்தோம், கிருஷ்ணகிரி பார்த்தோம், திருச்சி மாவட்டம் லால்குடி பார்த்தோம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, தொடர்ந்து கஞ்சனூர்ல எல்லா இடத்திலும் தொடர்ந்து கோயம்புத்தூர் பகுதி, இந்த பகுதி கொங்கு பகுதி முழுவதுமே காவல்துறை நண்பர்கள் இந்த செக்ஷன் ஃபோர் ஒன் ஏவை எப்படியாச்சும் போட்டு ரிமாண்ட் பண்ணணும். ஏன்னா அதை வந்து ஆல்கஹால், இல்லீகல் ஆல்கஹால் வித்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் ஃபோர் ஒன் ஏ என்பது கல்லு விற்கிறதுக்காக அடிப்படையில் அந்த சட்டம் இல்லைங்க ஐயா. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு தான் ஃபோர் ஒன் ஏ. ஆனா இன்னைக்கு ஒரு கல்லையும் அதுல போதை இருக்கு. கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் என்னங்க ஐயா? பியர்ல இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் இல்ல, கல்லில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட் என்ன, ஒரு ஜின்னில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட். செக்ஷனை தவறா பயன்படுத்தி பல இடத்துல விவசாய பெருமக்களை கைது பண்ணி கைது பண்ணி பதினஞ்சு நாள் ரிமாண்டுக்கு அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அதை தாண்டி ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாம் நீங்க பேசுவீங்க ஐயா. நீங்க தொடர்ந்து நீங்க பண்ணிருக்கிறீங்க. கல்லில் இருக்கக்கூடிய தயமின்ல இருந்து, பயோட்டின்ல இருந்து, விட்டமின்ல இருந்து, ரிபோஃபிளாவின், இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க ஐயா. குடல் புண், வயிற்று அல்சருக்கு இதை விட அமிர்தம் எங்கேயும் இல்லை. தெளிவு, கல்லு, இதை தவிர அமிர்தம் எங்கேயும் இல்லை. அதனாலதான் பாலுன்னே ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம், பனைமரத்து பால், தென்னை மரத்து பாலுன்னு. நிச்சயமா வருகின்ற காலத்துல நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் உட்கார வச்சு முதல் நாளே கல்லுக்கான தடையை நம்முடைய தலைவர்கள் நீக்கி விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை நாம் அளிப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, குறிப்பா நல்லசாமி ஐயாவை இந்த நேரத்தில் நான் கையெடுத்து கும்பிடுறேன். ஏன்னாங்க ஐயா, ஐயா கல்லு மாநாடு நடத்துற வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அண்ணே வர்றேனே, நாளைக்கு சொல்றேன்னா பத்து மணிக்கு கூப்பிடுறவர் ஒன்பது மணிக்கு கூப்பிடுவார். அடுத்த நாள் அண்ணே ரெண்டு நாளா டேட் சொல்லிடுறேனே, அடுத்த நாள் எட்டு மணிக்கு கூப்பிடுவார். அண்ணே நாளைக்கு டேட் சொல்லிடுறேனே, ஒரு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் மாத்தணும். அடுத்த நாள் ஆறு மணிக்கு கூப்பிடுவார். அண்ணே சத்தியமா சாயந்தரத்துக்குள்ள சொல்லிடுறேனே, அடுத்த நாள் காலைல அஞ்சு மணிக்கு கூப்பிடுவார்.
அது நல்லசாமி ஐயாவுடைய உணர்வு. ஆம் என்கின்ற வார்த்தை வரும் வரை உங்களை அவர் விடமாட்டார். காலையில நாலு மணிக்கு ஒரு போன் பண்ணுவாரு. ஏன்னா வந்தாகணும், இது மக்களுடைய உரிமை. அரசியல் கட்சி தலைவர் உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு, இதை விட உங்களுக்கு என்ன வேலை இருக்கு, மேடைக்கு நீங்க வரணும், பேசணும், ஆதரவு கொடுக்கணும் என்பதை முழு நேர ஒரு சங்கல்பமாக வைத்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஐயா நல்லசாமி அவர்கள் இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி வணங்கி, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள், முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தொண்டர்கள், அமமுகவினுடைய அன்பு தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா.